ஏ ராஜகுமாரா ஏ ராஜகுமாரா இல்ல இது ஆலயத்தில் கூது காங்கிரத்தினேன் நிலக நீத்துனேன் என் மேல நாய் தங்கி தானே பார் போலாம் நின்னியாக நாய் கோலுக்கு நாய் நீலை அது கோலுக்கு கிருஷ்ணா நான் நியாத்தி கிருஷ்ணா ஏத்தி நியாத்தான ஆட்டோ டக்காக உசாடு உசாட ஆ நான் நீங்க கேக்கணா நீ ஏன் அவனும் அல்ல நீங்க பயிர் அது ஓதே அவள் புண்டிய அவள் புண்டியா மகளெல்லாம் மரியல இரோது ஒப்ட மபழ அங்க யார கோசத ஓ நான் இல்லை அந்த ஒப்புகண்டே நான் அத்த எல்லோ அருவாய் கார்ட ஒன்று மனை அது அது நிக்க நான் ஏன்னா மாலை அது யாது அழைய மனை இவள் காலு பூந்தியே இவ்ளோ கட் கம்ப மகளே ஆகல ஓபு ஏன்னா மாறி சாய் நானும் ஆறுபடி ஓதிரே டாக்டர் ஓ ஆகலப்பா நீங்கள் மதுரை ஆகோ அந்த இவ்வளோ குண்டினு நிற்கு நானே மாலை நான் மதுரை இவ்ளோதான் நான் நேமதிக்கு ஆசதா ஆச்சதா நீனா ஏழுவதா அவ்வளோ மதுவாகவோ மதுவாகவோ அந்த ஏன் இவ்ளோ எதிராக ஊட ஒன்று கருச்சுவா ஆ பாய் பிதாசு ஜாதது ஏன் நாங்கள் ஏன்னா பாய் பிடில அனுசதப்பா ஆ ஏழக்கு ஏழை பிடி விட நீங்கள் பாய் பிஜில அந்த ஏழக் கழக ஜாதவ்னா ஏழனா கண்டே ஏழன்க்கு ஏழா ஒன் வள உல நோட லே ஏனது திடி வைகல்ல நாங்க

நான் அம்ம நான் ஒன்று நீ கண்டமேலே அவள் முர்தி முழுகி சாயவரகனும் நான் பாயேஜ்னே இங்க வந்து காப்பாடி போட ஆள் சாத்தமேல மறைக்கு ஓத்ரி எல்லாரும் வந்து பாய் வடிக்கிறோ அவங்க நான் வந்து அவள் ஜெல்ல பாய் வடக்கம்புச்சி நீங்கள் மழை தப்பினேனா தப்பா ஒவ்வொரு பிராணது இப்போ யாரும் கொட்டிருந்தா யார் போடுவா ஏ அவள் குண்ட் கால் இட் டக்கா டாக்க டக்கா மனியாக ஓடாட்கண்டு யா பே அவள் பேடையா பேடனாங்க அதில் நம்ம அப்படினா நம்ம அம்மனுக்கு எழுபடா அதை சாய் சாக்குது ஏன் ஆசை சிக்குது மன சிக்குதா தான் ஏதோ சிங்கில்ல சீக்கிரம் நாங்கள் பே அவளுக்கு நாங்கள் காத இல்லை இன்னொன்னால் நான் நம்புகிறதா அவள் அந்த நாங்கள் விழுவேன் ம் அவள் ஜேன் ஜேன் இத்கா ஏன் அவள் ஜேன் ஜேன் துப்பாக இருந்தாங்க அவள் நங்கா ம் அவளை பொறுத்தவரை இவ்ளோ நான் சாய் ஆனேன் நம்ம அப்பின நம்ம அம்மன் காட்டை கொடுத்தாரேன் மதவாக நான் மதவாக நோட ஒண்ணா இல்ல உருவாக கூடுபிடுனா கூப்பிந்தா அதுக்கு முந்திக்கு ஏன்னா நீதினா ஒன் ஒரண்டாக இல்லை நமஸ்கா ஏக்கப்பா வீடியோன சரியாக ಕಂಟೆಂಟು ಸರಿಯಾಗಿ ಬರ್ತಾ ಇಲ್ಲ ಅಂತ ಅನ್ಕೊತಾ ಇದ್ದೀರ ಅಂತ ನನಗೆ ಗೊತ್ತು ಬಟ್ ಏನು ಮಾಡೋದು ಸಣ್ಣ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಸಣ್ಣದೇನೋ ದೊಡ್ಡ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಆಗಿಬಿಟ್ಟಿದೆ ನಮ್ಮ ಅಣ್ಣ ಹೇಳಿದ್ನಲ್ವ ನನಗೆ ಹೋಟೆಲ್ ಇಟ್ಟಿದ್ದಾನೆ ನಮ್ಮ ಅಮ್ಮ ನನ್ನ ಅಣ್ಣನ ಮಗಳೇ ಹುಡುಗಿ ಅಂತ ನಮ್ಮ ಅತ್ತಿಗೆ ಅಂತ ಅತ್ತಿಗೆ ನಮ್ಮ ಅಣ್ಣನ ಏನೋ ಅಕ್ಕಪಕ್ಕದವರು ಸ್ವಲ್ಪ ಗಲಾಟೆಯಾಗಿ ಹೊಡೆದ್ಬಿಟ್ಟಿದ್ದಾರೆ ಕಮ್ಯುನಿಟಿ ಫಸ್ಟಲ್ಲಿ ಒಂದು ಫೈವ್ ಮಿನಿಟ್ಸ್ ಫೋಟೋ ಹಾಕ್ತೀನಿ ಮತ್ತೆ ಡಿಲೀಟ್ ಮಾಡ್ತೀನಿ ನೋಡಿ ಬೇಕಾದರೆ ನೀವೇ ಹೇಳ್ತೀರಾ ಅಷ್ಟೊಂದು ಹೊಡೆದ್ಬಿಟ್ಟಿದ್ದಾರೆ ಅದು ಹಾಸ್ಪಿಟಲಲ್ಲಿ ಅಡ್ಮಿಟ್ ಆಗಿದ್ದಾನೆ ಅಲ್ಲಿಗೆ ಹೋಗೋದು ಬರೋದು ಮತ್ತು ಪೊಲೀಸು ಅದು ಇದು ಎಲ್ಲ ನೋಡಿ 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 ನನಗೆ ತಲೆನೇ ಕೆಟ್ಟೋಗ್ಬಿಟ್ಟಿದೆ ಏನು ಮಾಡಬೇಕಂತ ಗೊತ್ತಾಗ್ತಿಲ್ಲ ಅವನಿರೋ ಪರಿಸ್ಥಿತಿ ನೋಡಿದ್ರೆ ತುಂಬ ಭಯ ಆಗ್ತಾಯಿದೆ ನನಗೆ ಅದಕ್ಕೆ ವೀಡಿಯೋಸೇ ಮಾಡೋಕ್ಕಾಗ್ತಾಯಿಲ್ಲ ವೀಡಿಯೋಸು ಮಾಡದೇ ಇದ್ದರೆ ಈ ವಾಚ್ ಓವರ್ ಟೈಮು ಮತ್ತು ವ್ಯೂಸು ಎಲ್ಲ ಬಿದ್ದೋಗುತ್ತೆ ಅದನ್ನು ಎತ್ತಬೇಕಂದ್ರೆ ಒಂದು ವಾರ ಹದಿನೈದು ದಿವಸ ಆಗುತ್ತೆ ಹಾಗಾಗಿ ಬಲವಂತವಾಗಿ ವಿಡಿಯೋ ವೀಡಿಯೋ ಮಾಡ್ತಾಯಿದ್ದೀನಿ ದಯವಿಟ್ಟು ಯಾರೂ ಬೇಜಾರಾಗಬೇಡಿ ನನ್ನ ಫೋಟೋ ಕಮ್ಯುನಿಟಿ ಪೋಸ್ಟಲ್ಲಿ ಹಾಕ್ತೀವಿ ಒಂದು ಮಿನಿಟ್ಸು ಬೇಕಾದ್ರೆ ನೀವೇ ನೋಡಿ ಬೀಗಾರೋ ಮೂವ ಬೇಗಾರೋ ஓ ஏனா அவங்க போலீஸ் கேள்வி தக கிருஷ்ணா ஹோலே தான் ஓலே தான் ஓ மொதல் இவங்க ஊ அந்த தாய் கிடைத்த கிருஷ்ணா நான் கணவர் அவனாலப்பா அவனில் ஏன்மாது அவனுக்கு ஒப்புல்ல ஆயப்பில் தார்னா அவன் ஒப்ட ஒப்பில் ஏன் ஒப்பிலாந்த் ஒன்றே ஆ ஓன் கோல மாலை மாது கஷ்ட நான் கண்டனே கொலை மாத்தீனி அந்தேத்தியா இவன் இல்லை ஒடையா ஸ்டேஷன் நான் ஏன்தா தோர்ஸ்தி கேட்கிறீ கொலை மாத்தியா கொலை ஆ எய் நீ மாதாடித்தேஸ்க்கொண்டு நீங்க எந்த நீன கொலை மாட்டி பீச்சு சத்தோ அந்த சூழ்த்தியா ஓரமா நான் நான் ஏன் இவங்க ஏன் ஜீவ த ஏனோ அன்க்கியா யாரோ அது கொட்டி நீங்க ஜீவ தே எய் ಬ್ಯಾಡ್ ಆಗಿದ್ರು ಆ ಚಾರ್ಜ್ ಆಗುತ್ತೆ ಏನು ಇವಾಗ ಆಚಿ ಹೇಳ್ಕೊಂಡು ನಡೀರಿ ಮೇಡಮ್ ನಡೀರಿ ಹೇಳ್ಕೊಂಡು ಅವ್ರಿಗೆ ನಾನು ಹೇಳ್ಕೊಂಡು ಬರ್ತೀನಿ ನಡೀರಿ ಸರಿ ಮೇಡಮ್ ಸರಿ ಎದ್ರ ಮೇಲೆ ಎದ್ದ ಮೇಲೆ ಹೇಳ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಆಚಿ ಜುಟ್ಟು ಇಟ್ಕೊಂಡು ಕರ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಮೇಡಮ್ ಇಲ್ಲ ಮೇಡಮ್ ಬನ್ನಿ ಅವ್ರ ಮನೆ ಹತ್ರ ಹೋಗಿ ಮೇಡಮ್ ಮೌ ನಡೀರಮ್ಮ ನಡಿಬೇಕು ಇವಾಗ ಬಾಯಿ ಮುಚ್ಕೊಂಡು ನಮ್ಮ ಮನೆಯಿಂದ ಆಚೆ ಕತ್ತಿಟ್ಟು ಒಬ್ಬೊಬ್ಬನ ಆಚೆ ನೆಡ್ತೀನಿ ಇವಾಗ ಮಾನವಾಗಿ ನೀವೆಲ್ಲ ಆಚೆ ಹೋಗ್ಬೇಕು ಇಲ್ಲ ಅಂತಂದ್ರೆ ನಾನಂತೂ ಸುಮ್ಮನೆ ಇರೋಲ್ಲ ಏನು ಆಡ್ದಾಟಿಲ್ಲ ನೀವು ಹಾ ಒಬ್ಬೊಬ್ರು ಒಂದೊಂದು ಆಟ ಕಾಡ್ತಾ ಇದ್ದೀರಾ ಆ ನನ್ನ ಮಗನ್ ಬಂದು ಒಂದಾಟ ಆಗ್ತಾನೆ ನೀವು ನೋಡಿದ್ರೆ ಒಂದೊಂದು ಆಟ ಆಗ್ತಾ ಇದ್ರಾ ನನ್ ನನ್ನ ಮಗನ್ ಕಾ ನನ್ನ ಗಣಿಕೆ ತಂದಿ ತಂದಿ ಕೊಮ್ಮಟ್ಟ ತಂದಿ ಕಿತ್ರಿ ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳು ಮುಚ್ಚೋಗ ಏಯ್ ಜಾಸ್ತಿ ಮಾತಾಡ್ಬೇಡ್ರಿ ನಾನು ಇರೋದಕ್ಕೆ ನಮ್ಮ ಅಕ್ಕನೂ ನಾ ಮತ್ತೆ ಬಂದಿರೋದು ನೋಡೋದು ಚೆನ್ನಾಗಿರಲ್ಲ ನೀವೇ ತಾನೆ ನನ್ನನ್ನ ನಾ ಬಯಕ್ ಹಾ ಏಯ್ ಯಾರು ಯಾರು ಬಯಕ್ ತಿಳಿದ್ರ ಯಾರು ಯಾರು ಬಯಕ್ ತಿಳಿದ್ರ ನೀನು ನಿನ್ ಗಂಡು ನಿನ್ ಮಗನೇ ತಾನೆ ನನ್ನ ಸಾಯಿಸಿದ್ವ ಅದಕ್ಕೆ ಅಲ್ಲ ನಾನಿಂಗೆ ಅದೇನು ಹೇಳ್ತಾರಲ್ಲ ನಾನು ತೃಪ್ತಿ ಚಾಚಿ ಹಂಗೆ ಓಡಾಡ್ತಾ ಇರೋದ್ವಾ ನಿಮ್ಮನ್ನೆಲ್ಲ ಜೈಲ್ ಕಾಸೋರ್ಗು ನಂಗೆ ನಿಟ್ಟೆ ಬರಲ್ಲ ಏಯ್ ಓತಿಯ ಇಲ್ಲಿಂದ ಇಲ್ಲ ಯಾರ ನನ್ನ ಮಂತ್ರವಾದಿನ ಜಾಸ್ತಿ ಮರಕ ತಗ್ಲಾಸ್ ಬಿಡ್ತೀನಿ ನೋಡ್ಕೊಂಡು ನಿನ್ನ ಜಾಸ್ತಿ ಮಾತಾಡಿದ್ಯಂದ್ರೆ ಹ್ಞೂ ಆಗ್ತೀ ಆಗ್ತೀಯ ಮರಕೆ ನೀನು ನೆಣ್ಗೆ ಒಂದು ಕಾಚಕ್ಕೆ ಬರ್ತಾ ಇದ್ದೀನಿ ನಾನು ತೂಟಕ್ಕೆ ಪಿಟಕ್ಕೆ ಕಂದೆ ಜೀಪ್ ಹತ್ಬೇಕು ಮಾನವಾಗಿ ಇಬ್ಬರು ಇಲ್ಲ ಅಂತಂದ್ರೆ ಚೈನ್ ಹಾಕಿ ರೋಡಲ್ಲಿ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ತೀನಿ ನಿಮ್ದೇ ಮಾನ ಮರ್ಯಾದೆ ಹೋಗೋದು ನಡೀರಿ ಏಯ್ ಯಾರ ಮನೇನು ನಾವೇ ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇಷನ್ಗೆ ಬರಬೇಕು ಹಾ ನಾವೇ ಬರಬೇಕು ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇಷನ್ಗೆ ನಿಮ್ಮ ಸೊಸೆನ ಕೊಲೆ ಮಾಡಿರೋದಕ್ಕೆ ನಮ್ಮ ಸೊಸೆನ ನಮ್ಮ ಸೊಸೆ ನಾವೇ ಕೊಲೆ ಮಾಡೋಣ ಆಯ್ಮೆ ಬಾವಿಗೆ ಬಿಚ್ಚಿ ಹೊತ್ತೋಗಿರೋದು மேலிர நாவே கொலை மகனா நீளாட்னோட செழிகால நன் மகனோ குடுக்கேனோத்தானே அது நம்ம நீங்க நான் நே போய் பத்தியோ இல்ல ஜுளோ மேடம நன் மகனும் அந்த அவன் அவன் மாத்த நம்பேடி மேடம நம்ம தப்பு மா சும்னா மாதாடா நடிப்போய் நடிவோ நம் பேர் ஸ்பெஷல் நடிர இப்ப நீல்லா மனேத நடிரீ அதுக்கே சாஜ் ஜோத் சரோஜியே நீல்லாம் மனத நடிரீ முகிதா நான் வந்தாங்க அதுவாடா நெடி தான் நாம நாம நோடனி முந்துவது ப்ளீஸ் லைக் கமெண்ட்